மறுபடியும் விக்ரமாதித்தன் முருங்கை மரத்தை அடைந்து வேதாளத்தை கட்டிப்பிடித்து தன் தோள் மீது சுமந்து வரும்போது பின்வரும் கதையை வேதாளம் சொல்ல ஆரம்பித்தது. Moondru Rasigarkal kathai. அங்க தேசத்திலே விஷ்ணு சுவாமிக்கு 3 ஆண் குழந்தைகள் பிறந்தனர். பிறக்கும் போதே மூவரும் அபாரமான ரசிகத்தன்மையை அடைந்திருந்தனர். விஷ்ணு சுவாமி யாகம் செய்ய விரும்பினான்.
உங்கள் மூவருக்கும் ஒரு பணி இருக்கிறது. நான் ஒரு யாகம் செய்ய இருக்கிறேன். நீங்கள் மூவரும் சென்று கடலிலிருந்து ஒரு ஆமையை பிடித்து வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும், ஆமையை பிடித்து வருகிறோம்.
அப்படியே ஆகட்டும், ஆமையை பிடித்து வருகிறோம்.
இந்த ஆமையில் உடலெல்லாம் ஒரே வழுவழுப்பாக இருக்கிறது. என்னால் அதை தொட முடியாது. ஆகவே உங்கள் இருவரில் யாராவது இதை எடுத்துக்கொள்ளுங்கள்.
நீ அதை தொடுவதற்கு யோசித்தால் நாங்கள் மட்டும் தொடுவோமா?
நீங்கள்தான் இதை எடுத்துக்கொண்டு வர வேண்டும். இல்லாவிட்டால் தந்தையார் செய்யவிருக்கும் யாகத்தை தடை செய்த பாபம் உங்களைச் சாரும். அந்த பாபம் அவரையும் பாதிக்கும்.
எங்களுடைய கடமை என்ன என்பதை பற்றி கூறும் நீ உன் கடமையை மறந்து விட்டாயே. அதே கடமை உனக்கும் இல்லையா?
என்ன இப்படி கேட்கிறீர்கள்? நான் எப்படிப்பட்ட ரசிகன் என்பது உங்களுக்கு தெரியாதா? சாப்பாட்டை ருசி பார்த்து சாப்பிடுவதிலே நான் சாமர்த்தியன். அருவருப்பான ஒரு வஸ்துவை நான் எப்படி தொடுவேன்?
பெண்களின் தன்மையை அறிந்து சொல்லக்கூடிய சாமர்த்தியம் வாய்ந்த நான் உன்னை காட்டிலும் உயர்ந்த ரசிகனாவேன்.
அப்படியென்றால் கடைசி தம்பி இந்த ஆமையை எடுத்து போகட்டும்.
நான் படுக்கையின் சுகம் அறிந்தவன். ஆகவே உங்கள் இருவரை காட்டிலும் நானே உயர்ந்தவன்.
இப்படி மூவரும் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். மமதை அதிகமாக இருந்ததால் யாரும் தாழ்ந்து போவதாக இல்லை. ஆகவே அவர்கள் ஆமையை அப்படியே போட்டுவிட்டு விவாதத்தை அவ்வூர் அரசனிடம் தெரிவித்து முடிவை பெற கிளம்பினார்கள்.
சரி, இவ்விடத்தில் தங்கியிருங்கள். ஒவ்வொருவரையும் பரிசோதித்து பார்க்கிறேன்.
அன்றைக்கு ராஜா சாப்பிடப் போகும் சமயத்தில் அம்மூவரையும் தன்னுடன் உட்கார வைத்து உபசரித்து அறுசுவையுடன் ராஜ போஜனம் அளித்தான். மற்ற எல்லோரும் ருசித்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது சாப்பாட்டு ரசிகன் மட்டும் எதையும் சாப்பிடாமல் அருவருப்புடன் முகத்தை சுளித்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தான்.
சமையல் மிகவும் ருசியாக இருக்கிறது. அனைவரும் சாப்பிடுகிறார்கள். நீ மட்டும் ஏன் சாப்பிடவில்லை? இந்த சாதத்தில் பிணத்தின் வாடை வீசுகிறது. சாப்பாடு எவ்வளவு ருசியாக இருந்தாலும் என்னால் அதை சாப்பிட முடியவில்லை.
சாப்பிட்டுக் கொண்டிருந்த அத்தனை பேர் எதிரிலும் அவன் அப்படி சொன்னவுடன் அரசன் உத்தரவுப்படி அவர்கள் ஒவ்வொருவரும் சாதத்தை எடுத்து முகர்ந்து பார்த்தார்கள்.
வெண்மையான அரிசி கொண்டு தயாரிக்கப்பட்ட இந்த உணவு நல்ல மணமுள்ளதாகவே இருக்கிறது.
ஆனால் சாப்பாட்டு சுகம் அறிந்தவனோ மூக்கை பிடித்துக் கொண்டு சாப்பிடவே மறுத்துவிட்டான்.
அமைச்சரே, உணவு அதிகாரியை வரவழைத்து இந்த உணவை தயார் செய்ய பயன்படுத்திய அரிசி எங்கிருந்து வந்தது என்பதை விசாரித்து என்னிடம் தெரியப்படுத்துங்கள்.
மன்னன் உத்தரவுப்படி அமைச்சர் உணவு அதிகாரியை சந்தித்தார்.
நம் அரண்மனையில் தயாரிக்கப்படும் உணவுக்கு பயன்படுத்திய அரிசி எங்கிருந்து வந்தது என்பதை அறிந்து என்னிடம் தெரிவியுங்கள். உத்தரவு அமைச்சரே, இப்பொழுதே அதை அறிந்து வர பணியாளை அனுப்புகிறேன். பெரியவரா, நம் அரண்மனைக்கு அரிசி அனுப்புறீங்களே, அது எங்கிருந்து வருது? அது தெரியாதா? பூமியில இருந்தா வருது. அது எங்களுக்கு தெரியாதா? எந்த ஊர்ல இருந்து வருது? எதுக்கு கேக்குற? சாப்பிட நல்லாதானே இருக்கு. மன்னருக்கு ஏதோ சந்தேகமா, அதான் எந்த பக்கம் இருக்கிற வயக்காட்டுல விளைஞ்சதுன்னு கேட்டு வர சொன்னார். ஊருக்கு வெளியில மயானம் இருக்குல்ல, அது பக்கத்துல இருக்கிற வயக்காட்டுல தான் அந்த அரிசி விளைஞ்சுது.
கிராமத்து பெரியவர் சொன்ன தகவலை பணியாள் உணவு அதிகாரியிடம் தெரிவிக்க, உணவு அதிகாரி அமைச்சரிடம் தெரிவிக்க, அமைச்சர் மன்னனிடம் தெரிவித்தார்.
சபாஷ், ஆச்சரியமான ரசிப்புத்தன்மை. உண்மையிலேயே சாப்பாடு சுகத்தை அறிந்த ரசிகன்தான். அதிலே உன்னை வெல்லக்கூடிய நிபுணர்கள் இந்த பூலோகத்தில் இல்லை. ஆகவே இதை தவிர்த்து வேறு ஏதாவது ஆகாரத்தை நீ உட்கொள்ள வேண்டும்.
சாப்பாடு முடிந்த பிறகு அரசன் அந்த ரசிகர்களை அவர்கள் விடுதிக்கு அனுப்பிவிட்டான். பழங்கள் சிலவற்றை கொடுத்து ஒரு பெண்ணை இரண்டாவது ரசிகனிடம் ராஜசேவகர்களுடன் அரசன் அனுப்பி வைத்தான். அந்த பெண் அந்த ரசிகனின் அறையில் ராஜசேவகர்களுடன் நுழைந்ததும் பெண் ரசிகன் அலறத் தொடங்கினான்.
அவளை அழைத்துச் செல்லுங்கள். உடனே செல்லாவிட்டால் நான் இறந்து விடுவேன். அவளிடமிருந்து வெள்ளாட்டு மொச்சு நாற்றம் வீசுகிறது.
ரசிகன் தன் மூக்கை பிடித்துக்கொண்டு இடது கையால் ஜாடை காட்டி அவளை வெளியே அழைத்துச் செல்லுமாறு ராஜசேவகர்களுக்கு தெரிவித்தான்.
மன்னா, இரண்டாம் அவன் பணிப்பெண்ணை அவனுடைய அறைக்குள் விடவே இல்லை.
ஏன்? எதற்கு அப்படி செய்கிறான்?
பணிப்பெண்ணின் உடம்பிலிருந்து வெள்ளாட்டு மொச்ச நாட்டம் வீசுதான்.
அது எப்படி? எந்த மனித உடலிலும் இயற்கையாக எந்த வாடையும் வராதே.
ஒன்றும் புரியவில்லை மன்னா.
சரி, அந்த பணிப்பெண் வீட்டில் வயதான மூதாட்டி இருப்பாள். அவளிடம் இவள் வளர்ந்த விதத்தை அறிந்து வா.
ஆத்தா, நாங்க அரண்மனையில இருந்து வரோம். மன்னருக்கு ஒரு சந்தேகமா, அத உங்களிடம் கேட்டு வர சொன்னாரு.
மன்னருக்கு சந்தேகமா? எதை பத்தி? அதை என்கிட்ட தெரிஞ்சுக்கணுமா?
அரண்மனையில உங்க வீட்டு பொண்ணு ஒண்ணு இருக்குல்ல, அது எப்படி வளர்ந்ததுன்னு தெரிஞ்சு வர சொன்னாரு.
ஏன், ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனை எதுவும் இல்ல ஆத்தா. அரண்மனையில விருந்தாளி ஒருத்தர் வந்திருக்காரு. அவரு உங்க வீட்டு பொண்ணுகிட்டே இருந்து வெள்ளாட்டு மொச்ச நாத்தம் வீசுறதா சொன்னாரு. அதை பத்தி தெரிஞ்சு வரதா மன்னர் என்ன அனுப்புனாரு.
அந்த விருந்தாளி சொன்னது உண்மைதான். அவ பிறக்கும் போத அவளோட ஆத்தாவை முழுங்கிட்டா. பாலை கொடுக்கிற பிள்ளைக்கு பால் கொடுக்க முடியாம வெள்ளாட்டு பாலை கொடுத்தேன். அந்த பால் உடம்புல ஓடுற ரத்தத்துல கலந்ததால அந்த நாத்தம் வேர்வையோட வெளியே வருது.
ரொம்ப நன்றி ஆத்தா, இத மன்னனிடம் சொல்றேன்.
மூதாட்டி சொன்னதை காவலன் மன்னரிடம் தெரிவித்தான். மன்னனுக்கு மலைப்பு இன்னும் அதிகமாயிற்று.
பெண் ரசிகனே, உன்னை விட சமர்த்தன் வேறு எந்த உலகிலாவது உண்டா? இல்லவே இல்லை. உன் ரசிப்புத்தன்மை வாழ்க.
நித்திரை சுகம் அறிவதில் வல்லவன் என்று கூறிய மூன்றாவது சகோதரனை கூப்பிட்டு அவனுடைய ரசிகத் தன்மையையும் அரசன் பரீட்சிக்க முற்பட்டான்.
மன்னா, ஒரு கட்டிலில் 7 மிருதுவான மெத்தைகளை ஒன்றன் மேல் ஒன்றாக போட சொல்லுங்கள். எப்படி சுகமாக தூங்க வேண்டும் என்று செய்து காட்டுகிறேன்.
அவன் விருப்பப்படியே ஒரு கட்டிலில் மிக மிருதுவான 7 மெத்தைகளை ஒன்றன் பின் ஒன்றாக போட்டு அவனை படுக்க வைத்தான் மன்னன். பாதி இரவு கழிவதற்குள்ளாகவே அந்த ரசிகன் எழுந்து வலி பொறுக்க முடியாமல் அலறினான்.
என்னால் சரியாக தூங்க முடியவில்லை. ஏதோ முதுகில் நெருடுகிறது. அந்த நெருடலால் தூக்கம் சரியாக வரவில்லை. சுகமாக தூங்க முடியவில்லை. முதுகை பாருங்கள். அதனால்தான் என்னால் சரியாக தூங்க முடியவில்லை.
உடனே அவர்கள் மகாராஜனிடம் ஓடிச் சென்று செய்தியை தெரிவித்தார்கள்.
அரசனும் மெத்தைகளின் அடியில் ஏதாவது இருக்கிறதா என்று பரிசோதிக்க உத்தரவு அளித்தான். அவர்கள் ஒவ்வொரு மெத்தையாக எடுத்து சோதித்து வரும்போது மெத்தையொன்றில் ஒரு பூவோடு ஒட்டிக்கொண்டு ஒரு தலைமுடி கிடப்பதைக் கண்டார்கள். அதை எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த ரசிகனையும் அழைத்துச் சென்று அரசனிடம் காட்டினார்கள். அவன் உடலிலே அடையாளத்தைக் கண்ட அரசன் திகைத்துப் போனான்.
7 மெத்தைகளுக்கு அடியில் இருந்த தலைமுடி 7 மெத்தைகளையும் தாண்டி எப்படி அழுந்தி பதிந்திருக்க முடியும்? இது மிகவும் ஆச்சரியமான விஷயம்.
மறுநாள் காலையில் அரசன் அம்மூவருக்கும் அவர்களுடைய ரசிகத்தன்மையை மெச்சி 3 லட்சம் பொன் சன்மானம் வழங்கினான். அவர்களும் ஆமையை மறந்து அரச சபையிலேயே தங்கிவிட்டார்கள்.
விக்ரமாதித்த மன்னா, கதை எப்படி? இந்த மூவரில் எவருடைய ரசிகத்தன்மை அதிகம்? எவன் அசகாய நிபுணன்? சொல்ல முடியுமா?
சாப்பாட்டு ரசிகனும் பெண் ரசிகனும் ஐம்புலன்கள் விழித்திருக்கும் நேரத்தில் புத்தியினாலே சொன்னார்கள். சுயபுத்தி இல்லாமல் தூங்கும்போது அனுபவித்ததை சொன்ன நித்திரை ரசிகனே அசகாய நிபுணன்.
இதை கேட்ட வேதாளம் பதில் சரியாக இருந்ததால் முன்போலவே கட்டவிழ்த்துக் கொண்டு முருங்கை மரத்தில் தொற்றிக்கொண்டது.
வேதாளம் கூறிய புதிர்கதைகளை பார்த்தோம். வேதாளத்தின் புதிர் கேள்விகளுக்கு விக்ரமாதித்தனின் கூர்மையான அறிவால் அதற்கு பதில் சொன்னதையும் பார்த்தோம். ஆச்சரியமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம்.